வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலாம் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த உலகத்துல ஒரு மனிதனுக்கு பிறந்திருக்கிற ஒருவருக்கு திரும்ப கிடைக்காது என்ன என்றால் காலங்கள், நேரங்கள் தான். இந்த நேரங்கள் வந்து ஒருபோதும் திரும்ப கிடைக்காது. அப்படி என்றால் இந்த காலம் என்றால் என்ன என்று பார்க்கிறோம். பிறப்பிலிருந்து மரணம் வரைக்கும் தான் காலங்கள். நேரம் என்பது என்ன? ஒரு நாளைக்கு கிடைக்கப்படுகிற இருபத்தி நாலு மணி நேரம் தான். அப்படின்னால் காலத்துக்குள்ளே வாழ்ந்து முடிக்க வேண்டும் என்றால் என்ன பண்ண வேண்டும் என்றால் அதுக்கு அறிவை சம்பாதிக்கணும். அறிவை வைத்து என்ன பண்ண முடியும்? ஞானத்தை சம்பாதிக்கணும். ஞானத்தை வைத்து என்ன பண்ணணும்? எல்லாவற்றையும் தைரியமாக செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டாகுது. ஏனென்றால் கடவுளுடைய கடவுளுடைய வேதம் சொல்வது, தைரியம் உள்ளவன் இந்த உலகத்துல மிகப்பெரிய பலன் உள்ளவனாக இருக்கிறான். அப்படின்றால் தைரியம் உள்ளவனாக இருக்கும்போது என்ன உண்டாகுது என்றால் ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் அவன் முடங்க மாட்டான், முன்னேறுவான். வாழ்க்கையில அநேகர் முன்னேக்கி முடங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, தோல்விகள், கஷ்டங்கள் என்று சொல்லி வேகமாக ஓடிக்கொண்டிருந்தவர்கள் இன்னைக்கு மன ரீதியாகவே இன்னைக்கு முடங்கி இருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், நேரத்தை அறிஞ்சிட்ட பிறகு நீங்கள் காலத்தை வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. எப்படி ஆயினும் வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்று இருப்பீங்க. அப்படி முடங்குகிறவன் ஒரு மனுஷன் முன்னேற முடியாது. ஆனால் முடங்காம இருக்கிறவன் கண்டிப்பா முன்னேறுவான். யார் முடங்காம இருப்பார்கள் என்று பார்த்தால் அறிவை சம்பாதிக்கிறவன். இந்த உலகத்தில் நேரத்தை குறித்த ஆற்றல் உள்ளவர்கள். நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த உலகத்தில் பிறந்தது என்று எதுக்காக என்றால் சாதிப்பதற்காக, வெற்றி பெறுவதற்காக, நீங்கள் நல்லா இருப்பதற்காக. இன்னைக்கு பாருங்க, நல்லா இல்லைன்னா நாலு ஜனங்களை என்ன பேசுவார்கள் பாருங்க. இந்த உலகம் அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட உலகத்துல வந்து நீங்கள் வெற்றியாளாக மாறு, வெற்றியாளாக ஜெயமாக இருக்க நீங்கள் ஒருபோதும் முடங்காதபடிக்கு முன்னேறணும். அதுக்கு என்ன? நேரத்தை குறித்து உண்டான அறிவு தான். அந்த நேரத்தை குறித்தான அறிவு நமக்கு இருக்கும்போது எந்த காரியத்தையும் ஸ்தம்பிக்க மாட்டோம், எந்த காரியத்தையும் ஸ்லோ பண்ண மாட்டோம். அதில் காலங்களில் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்ய நீங்க புறப்படுவீங்க. அப்படி புறப்படும் போது என்ன நடக்கிறது என்றால் உங்க ஊழியம், உங்க வியாபாரம், உங்க கான்ட்ராக்ட், உங்களுடைய வேலை ஸ்தலங்கள், உங்களுடைய அரசியல் டிபார்ட்மெண்ட், சினிமா துறைகள், என்னென்ன ஜாப்பு அரசாங்கத்தில் பணி செய்து கொண்டிருக்கலாம், பெரிய பெரிய நிலையிலிருந்து கூட எல்லாமே பாருங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலக நாடுகளுக்கு உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.